வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த பதிவு ஒன்று, ஒரு நல்ல விஷயம், நிறைய பேருக்கு இது தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கங்கும்போது இந்த பதிவை படித்தேன். நெக்டூரியா, யூரியா போதே உங்களுக்கு யூரின் சம்மந்தப்பட்ட விஷயம் தெரியும். நெக்டூரியா அண்ணா இரவில் சிறுநீர் கழித்தல் என்று பொருள். இது சிறுநீர் பையோட பிரச்சனை என்ன நினச்சோம்னா இல்லை, மாறாக இது இதய செயலிழப்பின் அறிகுறின்னு சொல்கிறாங்க. ஒரு நெக்டூரியா உண்மையில் இதயம் மற்றும் மூளைக்கான இரத்த ஓட்டத்தில் ஏற்படும் அடைப்புக்கான அறிகுறி என்று விளக்குகிறார் ஒரு மருத்துவர். இரவில் அடிக்கடி எழுந்து சிறுநீர் கழிப்பதால் பெரியவர்கள் மற்றும் முதியவர்கள் மிகவும் அவதிப்படுகின்றனர். தூக்கம் கலைந்து விடுமோ என்ற பயத்தில் வயதானவர்கள் இரவு உறங்க செல்லும் முன் தண்ணீர் அருந்துவதை தவிர்க்கிறார்கள். தண்ணீர் குடித்தால் சிறுநீர் கழிக்க மீண்டும் மீண்டும் எழுந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பெரியவர்கள் மற்றும் வயதானவர்களுக்கு அடிக்கடி அதிகாலையில் மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படுவதற்கு படுக்கைக்கு முன் அல்லது இரவில் சிறுநீர் கழித்த பிறகு தண்ணீர் குடிக்காமல் இருப்பது என்ற ஒரு காரணம் இருப்பது அவர்களுக்கு தெரியாது. வயதானவர்களுக்கு இதயத்தின் செயல்பாடு குறைவதே இதற்கு காரணம். ஏனெனில் இதயத்தில் உடலின் கீழ்ப்பகுதியிலிருந்து இரத்தத்தை உறிஞ்ச முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் பகலில் நாம் நின்ற நிலையில் இருக்கும்போது இரத்த ஓட்டம் கீழ் நோக்கி அதிகமாக இருக்கும். இதயம் பலவீனமாக இருந்தால் இதயத்தில் இரத்தத்தில் அளவே போதுமானதாக இல்லாமல் உடலின் கீழ்ப்பகுதியில் அழுத்தம் அதிகரிக்கிறது. இதனால்தான் பெரியவர்களுக்கும் முதியவர்களுக்கும் உடலில் கீழ்ப்பகுதியில் வீக்கம் ஏற்படுகிறது. அவர்கள் இரவில் படுக்கும்போது உடலின் கீழ்ப்பகுதி அழுத்தத்திலிருந்து நிவாரணம் பெறுகிறது. இதனால் திசுக்களில் நின் நிறைய தண்ணீர் சேமிக்கப்படுகிறது. இந்த நீர் மீண்டும் இரத்தத்தில் சேரும். தண்ணீர் அதிகமாக இருந்தால் சிறுநீரகங்கள் கடினமாக உழைத்து தண்ணீரை பிரித்து சிறுநீர் பையிலிருந்து வெளியே தள்ள வேண்டும். இது நெக்டூரியா முக்கிய காரணங்களில் ஒன்று. நீங்கள் தூங்குவதற்கு முதல் முறையாக கழிப்பறைக்கு செல்வதற்கும் இடையில் பொதுவாக அல்லது மூன்று அல்லது நான்கு மணி நேரம் ஆகும். அதன் பிறகு இரத்தத்தில் நீரின் அளவு மீண்டும் அதிகரிக்க தொடங்கும் போது மூன்று மணி நேரம் கழித்து மீண்டும் கழிப்பறைக்கு செல்ல வேண்டும். மூளை பக்கவாதம் அல்லது மாரடைப்புக்கு இது ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது ங்கிற அந்த கேள்வி ஏன்னு பார்த்தோம்னா, இரண்டு அல்லது மூன்று முறை சிறுநீர் கழித்த பிறகு இரத்தத்தில் மிக குறைந்த அளவு நீர் மட்டுமே உள்ளது என்பதே பதில். சுவாசத்தின் மூலம் உடலில் நீரும் குறைகிறது. இதனால் இரத்தம் தடிமனமாக தடி அதாவது அதோட திக்னஸ் அதிகமாகிறது, ஒட்டும் தன்மை அதிகமாகிறது. தூக்கத்தின் போது இதய துடிப்பு குறைகிறது. தடித்த இரத்தம் மற்றும் மெதுவான இரத்த ஓட்டம் காரணமாக குறுகலான இரத்த நாளங்களில் எளிதில் அடைக்கப்படுகின்றன அடைத்து கொள்கிறது. பெரியவர்கள் மற்றும் முதியவர்கள் எப்போதும் காலை ஐந்து ஆறு மணிக்கு மாரடைப்பு அல்லது பக்கவாதம் ஏற்படுவதற்கான காரணம் இதுதான். பெரும்பாலும் இந்த நிலையில் அவர்கள் தூக்கத்திலேயே இறக்கிறார்கள். நெக்டூரியா என்பது சிறுநீர் பையின் செயலிழப்பு அல்ல. வயதான பிரச்சனை என்பது, வயதால் வரக்கூடிய பிரச்சனை என்பது அனைவருக்கும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். எல்லோருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பும் இரவில் சிறுநீர் கழித்த பிறகும் கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெதுவெதுப்பான நீரை குடிக்க வேண்டும். நெக்டூரியாவுக்கு பயப்பட வேண்டாம், நிறைய தண்ணீர் குடிக்கவும். ஏனென்றால் தண்ணீர் குடிக்காமல் இருப்பது உங்களை கொல்லும். மூன்றாவது விஷயம், இதயத்தின் செயல்திறனை அதிகரிக்க நீங்கள் பகலில் அதிக உடற்பயிற்சி செய்ய வேண்டும். மனித உடலானது அதிகமாக பயன்படுத்தினால் கெட்டுவிடும் இயந்திரம் அல்ல. மாறாக அது எவ்வளவு அதிகமாக பயன்படுத்தப்படுகிறதோ அவ்வளவு வலுவாக இருக்கும். ஆரோக்கியமற்ற உணவுகளை, குறிப்பாக அதிக மாவுசத்து மற்றும் வறுத்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சுது. இந்த காலத்தில் எல்லாருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நல்ல விஷயங்கிறதுனால இதை நம்ம குரூப்பில் பதிவு பண்ணுறோம். வாழ்க வளமுடன்.